தமிழகத்தில் கிறிஸ்துவ மதமாற்றம் செய்வதற்கு புதிய புதிதான சில யுக்திகளை கையாண்டு வருகிறார்கள். சில இடங்களில் ஊடுருவி அத்துமீறி செய்வது போன்ற வேலைகளை. அதுபோல் ஒரு 2 சம்பவத்தை நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல நான் சொல்ல இருக்கேன். ஒன்று எங்கேன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம். அங்கே இருக்கக்கூடியது eri katha ramar கோயில், கோதண்ட ராமர் கோயில் ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் இப்போ இந்த மார்கழி மாதத்தை முன்னிட்டு தினமும் காலையில் வந்து திருப்பாவை நோன்பு இருந்து வருகிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள். அதை ஒட்டி அங்கே ஒரு விழா கமிட்டி அமைத்து அந்த கமிட்டியினர் அங்கிருந்து பஜனை பாடல்களை திருப்பாவைகளை பாடிய வண்ணம் போகிறார்கள். அதில் ஒரு 20 பெண்களும் ஒரு 200 மாணவ மாணவர்களும் அதில் தினமும் கலந்து கொண்டு அந்த பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த கூட்டத்தில் ஹேமலதா அப்படி என்கிற ஒரு பெண்மணியும் அதில் கலந்து கொண்டிருந்திருக்கிறார் கடந்த 10 நாட்களாக. 10 நாட்கள் இதில் வந்து முடிந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த இந்த கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளிடம் சென்று ஹிந்து கடவுள்களை வந்து வணங்கக்கூடாது, இது சாத்தான் பேய் அப்படின்னு எல்லாம் சொல்லியும், ஹிந்து கடவுள்களை நீங்கள் வணங்கினீர்கள் அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து துர்சம்பவங்கள்லாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி மிரட்டி நீங்கள் எல்லாம் சர்ச்சுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த மாணவர்கள் வந்து அவர்களிடத்துல பெரியவர்களிடத்துல சொல்லவுமே அவங்க வந்து கேட்டிருக்காங்க, ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, கண்டிச்சிருக்காங்க, இனிமேல் வராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி இவர்கள் வந்து தொடர்ந்து அதே செயலை செய்யவுமே இவங்க எல்லாரும் போய் தட்டி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பெண்மணி வந்து மிகவும் ஏசியும் அவர்களை இழிவாக பேசியும் மரியாதை குறைவாக பேசியும் அந்த ஒரு சண்டை போடக்கூடிய வீடியோ கூட இன்றைக்கி சமூக வலைதளங்களில் வந்திருக்கிறது. அதன் பிறகு இதை குறித்து காவல்துறையிடம் புகார் கொடுத்திருக்கிறார்கள் அந்த விழா கமிட்டியினர். இது ஒரு புறம் இருக்க, அடுத்ததாக மதுரை மீனாட்சியம்மன் கோவில். இந்த மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் வேற்று மதத்தவர்கள் யாருக்கும் அனுமதி இல்லை என்கிற நிலையில 2 பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஜப புஸ்தகங்களை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த கூட்டத்தில் போயிருந்திருக்காங்க. கியூ வரிசையில் நிற்கும் பொழுது இவர்கள் ஏதோ முணுமுணுத்து கொண்டிருப்பதை அங்கிருந்த ஊழியர்கள் பார்த்துவிட்டு சந்தேகமடைந்து அவர்கள் 2 பேரையும் தனியாக கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது அவங்க கையில் வந்து ஜப புஸ்தகங்கள்லாம் இருந்திருக்கிறது. எப்படி நீங்கள் கோயிலுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சர்ச்சு மசூதியிலெல்லாம் மற்றவர்கள் வரும்பொழுது, மற்ற மதத்தினர் வரும்பொழுது இங்கே நாங்கள் ஏன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த மாதிரியெல்லாம் இது வரைக்கும் அனுமதி கிடையாது, இங்கே யாரும் அனுமதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் போலீஸ் பாதுகாப்பு இதெல்லாம் இருக்கும் பொழுது அதையும் மீறி ஒரு ஜப புஸ்தகத்துடன் எப்படி இந்த பெண்கள் உள்ளே வர முடிந்தது அப்படிங்கக்கூடிய கேள்வியும் அங்கே எழுந்திருக்கிறது. அது குறித்து விசாரணையும் செய்து கொண்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள்.
ரெண்டு விஷயம் பார்க்கணும். முதல்ல நீங்கள் மதுராந்தகம் சொன்னீங்க. என்னைக்கு நம்ம சேகர் பாபு வந்து eri katha ramar அப்படின்னு ஸ்டாலினை சொன்னாரோ அப்போமே அதுக்கு பீடை பிடிச்சதுன்னு நினச்சேன். ஆனால் அந்த பீடை இவ்வளவு தூரம் பிடிக்கும்னு நான் நினைக்கல. இப்போ அந்த பீடையின் எதிரொலியாக நான் இதை பார்க்குறேன் முதல்ல. அடுத்தது இது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ எப்படி இவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதுக்கு முன்னாடி இந்த கிறிஸ்தவ மதம் மாற்றும் போது முதல்ல என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னால், பள்ளிக்கூடத்தில் இந்த வாத்தியமாறு மெல்ல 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 இந்த மாதிரி பேசுகிறது இருந்தது. இப்போ இது அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கு. அடுத்த சமயத்தை சேர்ந்தவர்களுக்குள்ள இடங்களில் போகிறது. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம், ஒரு பய வந்து என்னென்னா இந்த ஈஷாவுக்குள்ளே இந்த தியானலிங்கத்துக்கு முன்னாடி போய் பண்ணான்னு பார்த்தோம்.
போனார். ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கிறிஸ்தவ பயிலுவு என்ன பண்ணான் அப்படின்னு சொன்னால், நம்ம காளையர் கோயிலில் போய் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனானுவ. ஸோ அந்த நேரத்திலெல்லாம் எந்த கடுமையான நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை. அப்போ யார் ஆட்சியில் இருந்தாங்க? ஸ்டாலின் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்த அந்த இஸ்ரவேலின் பழனிசாமியோ எடப்பாடி பழனிசாமி, பேர்கள் கூட அப்பப்போ மறந்து போகுது.
பழனிசாமி. ஆமாம் ஆமாம். இப்போ அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கார்.
ஆமாம், இப்போ அவர் அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் இப்போ இடையில கூட லேட்டஸ்ட்டாக சொல்லிட்டார், யார் வேணுமுன்னாலும் ராமர் கோயிலுக்கு போகலாம், எனக்கு முட்டி வலிக்குது அதனால நான் போகலேன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் நேராக போனால் ஜெபம் பண்ணி விடுவாங்க, சரியாகி போகும். அவர்கிட்ட போய் கேட்டாச்சுன்னா அவங்க ஜெபம் பண்ணி, இப்போ அவங்களுக்கு நம்பிக்கையே மாறிடுச்சு இல்லை.
போலாமே, லாசரஸ் இருக்காரு, பால் தினகரன் இருக்காரு.
ஆமாம், யாராவது போட்டு ஆமாம் ஆமாம் அவங்க தான் இப்போ ஜெபம். இப்போ அவங்க இப்போ பெரிய டாக்டர்களே இப்போ தேவையில்லை. அர்த்தராத்திரி இறங்குது, அப்புறம் எங்கேயோ ஏறுது அப்படின்னு சொல்லி எல்லாம் சரியாகுதுன்னு எல்லாம் சொல்கிறாங்களே, அப்படி எங்கேயா போய் சரி பண்ணிட்டு போகலாமே முட்டியை. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க அதுதான் பேசிக்கிட்டு இருக்க கொஞ்சம் காலமாக. இதில் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஆட்சியிலையும் இந்த மாதிரியாக கிறிஸ்தவர்கள் ஹிந்து கோவில்களுக்குள் ஆக்கிரமித்து செல்வது என்பது தமிழகத்தில் ஆரம்பிக்க விட்டது. அன்னைக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறம் ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டன, அப்பவும் நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறம் வேற ஆட்கள் வரக்கூடாதுங்கக்கூடிய போர்டை ஹிந்து அறமில்லாத்துறை நீக்கியது பழனி கோயிலில். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போட்டு சொல்லி தான் அந்த போர்டு மீண்டும் வைக்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் என்னன்னா, அரசாங்கம் கிறிஸ்தவ துலுக்கனுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ், நீ ஸ்ட்ராங் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன், என்ன வந்தாலும் நான் கண்ட கவலைப்படாத. அப்போ இன்னைக்கு மறைமுகமாக இந்த அரசாங்கம் கொடுத்த மெசேஜினால தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. இதே கிறிஸ்தவம் இதுக்கு முன்னாடி ஏன் செய்யல, ஏன் இப்போ இவ்வளோ வேகமாக செய்யலாம்? ஏன்னா இந்த அரசாங்கம் has given them a clear message. அப்போ இது ஒரு ஹிந்து விரோத அரசாங்கம், ஹிந்து கோவில்களை அழிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். இதில் கிளியர் ஆகுது. அடுத்து என்னென்னு, இங்கே இந்த ஊர் பெரியவங்கள்லாம் அந்த பஜனையில் வரும்போது அவங்கள்ட்ட கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையில் இவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்னு அந்த நானும் அந்த வீடியோவை பார்த்தேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
மோசமாக அந்த பொம்பளை பேசுது. இது அதிசயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே
அந்த லேடி யாருன்னு பார்த்தா ஒரு என்ன தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கிறிஸ்தவ அமைப்பு வேறு ஒன்று வச்சுருக்காங்க.
வச்சுருக்கேன்.
அதனுடைய துணைத் தலைவி.
சரி, இப்போ அந்த அமைப்புக்கு மேலே இவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க?
தெரியல.
அப்போ இவ்வளவு தூரம் இந்த பொம்பளை பேசுது அப்படின்னு சொன்னால் இது பேசுவதற்கு யார் தைரியம் கொடுத்தது?
இப்படி ஒரு அமைப்பு பின்னணியில் இருக்குது. அப்போ சிறுபான்மைங்கக்கூடிய பேனர் வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கெல்லாம் இப்போ ரெண்டு விஷயம். ஒன்று என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பிரச்சனை வந்தாதுன்னா சிறுபான்மையினர் மீது தாக்குதல்னு சொல்லி, இதுக்கு ஒரு 10 பேர் இருக்கு, அந்த லயோலா காலேஜ் இங்கே இங்கன்னு சொல்லி ஒரு 10 பேர் இருக்கான். இவனுங்கெல்லாம் சேர்ந்து இதை பற்றி எங்கேயாவது போய் எழுதுறது.
எழுதுறது.
ஆனால் இவனுங்க பண்ணக்கூடிய இந்த அயோக்கியத்தனங்கள்லாம் வெளியில் வராது. ஆனால் ஒரு இது என்ன அப்படின்னு சொன்னால், பல காலமாக ஹிந்து சமுதாயத்தில் இந்த பாரம்பரிய விஷயங்களை வந்து இப்போ மார்கழி மாத பஜனை பிரமாதமாக இருந்தது. ஆனால் பிற்காலங்களில் அது அப்படியே கொஞ்சம் நலிவுற்றது. இப்போ திருப்பி அங்கங்கே இது மாதிரியான விஷயங்கள் துளிர்விடக்கூடிய நேரத்தில் ஆரம்பத்திலேயே இதெல்லாம் பிரச்சனை பண்ணி அதை ஒழிக்க வேண்டும் என்ற சதியில் ஒரு அங்கமாக நான் இதை பார்க்குறேன். இப்போ இடையில நான் கூட நீ பார்த்தேன், சில ரோடுகளில் புதுசு புதுசாக சில இடங்களில் இந்த மாதிரி பஜனை நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குளத்தூர் அவங்க இந்த மாதிரி பண்ணி புதுசாக சின்ன பசங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாவட்ட தலைவர் பாஸ்கர் அவர்கள் முயற்சியில் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. ஸோ இப்போ மறுபடி ஹிந்து எழுச்சி வரக்கூடிய நேரத்தில் அதை எதிர்கொள்ள முடியாமல் இந்த மாதிரியான ஒரு டாக்டிக்ஸ் இன்னைக்கு அவர்கள் கையாள்கிறார்கள் என்கிறத நம்ம கவனிக்கிறோம். இப்போ அல்லேலுயான்னு சொல்லி அங்கங்கே ஸ்பீக்கரை கட்டி வீட்டுக்குள்ளே ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீட்டுக்குள்ளே ஸ்பீக்கரை வச்சு கட்டி கத்திக்கிட்டு இருந்தான். அப்போ இந்த பையன் இந்த பீட்ரல் ஃபோன்ஸ் எல்லாம் என்ன சொன்னான் அப்படின்னா, அவன் சொத்துல அவன் வச்சு கட்டுறது எவன்டா எதிர்க்க முடியும்னா. அப்போ என்ன பண்ணும், வான் சொத்துல நீ வான் காதுக்கு மட்டும் கேட்குற மாதிரி கத்தணும், அடுத்தவங்க காதுல கேட்குற மாதிரி கத்தப்படாது. சரிடா, இப்போ வான் ஆளு தான்டா வந்திருக்கான் உள்ள, இப்போ உன் கிறிஸ்தவ பையன் தானே இங்கே வந்திருக்கான்.
ஆமாம்,
இப்போ உன் கிறிஸ்தவ பையன் வந்து இப்போ காலம்பரம் உள்ள ஒரு பஜனையில ஊடுருவி இருக்கான் அப்படின்னு சொன்னா அவனை கண்டிச்சு மைனாரிட்டி சமுதாயத்துக்கு நீ களங்கம் ஏற்படுத்துகிறாய், இப்போ அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இதை பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய இந்த அமைப்பை உடனடியாக நீங்கள் தடை செய்யணும்னு சொல்லி என்னைக்கே பீட்டர் அல்ஃபோன்ஸ் சொல்லுவாரா?
மாட்டார்.
சரி, அப்புறம் என்ன, சர்ச்சுக்குள்ள நீங்கள் கோயிலுக்குள்ள மீனாட்சி கோயிலுக்குள்ள வந்து நீ கிறிஸ்தவ ஜெபத்தை சொல்ற, அப்போ இதோட நோக்கம் என்ன?
ஆமாம்,
மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு தானே நீ இதை செய்கிற.
நிச்சயமாக.
இதோட நோக்கம் என்னன்னா ஒரு மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும். சரி, இப்போ அந்த பயல்களுக்கு மேலே நீ இப்போ என்ன பண்ணியிருக்கணும்? அவ்வளோ பேர் மேலே நீ 295 செக்ஷனில் கேஸ் போட்டிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
சமுதாயத்துக்குள்ளே எனிமிட்டியை கிரியேட் பண்ணுறாங்க கூடியது பேர் IPC செக்ஷனில் கேஸ் போட்டிருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக.
இதுவரை தமிழ்நாடு அரசு அதை செய்யவில்லை.
அப்படின்னு சொன்னால் இனி கோயில்களையும் நமக்குள்ள வழிபாட்டு முறைகளையும் நம்ம தான் பாதுகாக்கணும். காவல்துறையில் போனால் நியாயம் கிடைக்காது. ஏன்னா பல ஊர்களில் இந்த மாதிரி மதம் மாற்ற போகும்போது ஹிந்துக்கள் பிடிச்சு விடக்கூடிய நேரத்தில் வான் பண்ணிட்டு தான் போலீஸ் அனுப்பிச்சார்கள். இதுதான் நம்ம பழைய செய்தி.
ஆமாம்.
பல இடங்கள்ல கிறிஸ்தவம் கொடுக்கக்கூடிய கவுண்டர் கம்ப்ளைண்ட்ல ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த ஒரு பய ஒருத்தன் இருக்கான், ஒரு கிறிஸ்தவ தீவிரவாதி, அவன் பேர் இனிக்கோ இருதயராஜன் ஒரு பய.
ம். இருதயராஜ். ஆமாம்.
அவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி கிறிஸ்தவன் அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய கிறிஸ்தவன்களை மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கிறவன் எல்லாம் குண்டர் சட்டத்தில் தடை உள்ள போடணும். இவன் அசம்பிளியில பேசின அந்த ஆளு, இவனுக்குள்ள பேக்ரவுண்ட் என்னங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, காவல்துறை இந்துக்களுக்குள்ள கோவிலுக்கு பாதுகாப்பு கொடுக்காது. ஏன்னா உள்ள போறது செக் பண்ணக்கூடிய போலீஸ்காரன் எப்படிடா பைபிளை உள்ள விட்டான்? 10 நாளா பஜனை நடக்குது வீதி உலா. வீதியில போகக்கூடிய வீதி பஜனைக்குள்ள ஒரு கிறிஸ்தவ போய் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணா அவன் இன்னும் போலீஸ்காரர் விசாரிக்கிறார்கள், உடனடியாக அவன் கேஸ் போடல. எனக்கு அதில் ஒரு உடன்பாடு கிடையாது. இப்போ ஏதோ இந்த அண்ணாமலை எங்கேயோ பொம்முடிங்கிறதோ ஒரு ஊரில் ஏதோ சர்ச்சுக்குள்ளே போக முயன்றாராம்.
என்றார்.
உடனே 8-10 கிறிஸ்தவ பயில வந்து அங்கே இது பண்ணான்னா இவர் வந்து உடனே அவரை தோளில் போட்டு அமைதியாக பேசினார். அப்புறம் அந்த பசங்களை மாறினோடனே இவர் சர்ச்சுக்குள்ளே போயிட்டு வந்தார். இவருக்கு எதுக்கு அங்கே போகணும், என்ன அவசியம்?
கண்டிப்பாக.
ஒரு அவசியம் இல்லை. இல்லை, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு தானே,
ஆமாம். கண்டிப்பாக.
என்ன இதுக்கு இதில் இருக்குது? ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்காங்க?
உள்ள விடலை.
ஆமாம், அவன் அரசியலாக்கியிருக்கான்.
ம்.
ஆக்கினதுக்கு அண்ணாமலை மேலே இப்போ 3 செக்ஷனில் கேஸ் போட்டிருக்கானா.
கேஸ் போட்டிருக்காங்க. ஆமாம்.
இப்போ அந்த இடத்துல அண்ணாமலை எங்கே மதத்தை பிரச்சனை பண்ணுற மாதிரி எதாவது பேசினாரா?
இல்லை இல்லை.
ஒரு வார்த்தையும் பேசல இல்லை. அப்போ எதுவும் பேசாத ஒரு அண்ணாமலை மேலே நீ அந்த செக்ஷனில் போடுவீன்னா, கோயிலுக்குள்ளே வந்து பிரச்சனை பண்ணவனும் பஜனையில் போய் பிரச்சனை பண்ணவன் மேலே ஏன் இந்த போலீஸ்காரன் இந்த வரை இந்த கேஸை போடல? அப்போ இது எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த கிறிஸ்தவர்களுக்குள்ள அராஜகத்தை இவர்கள் ஆதரிக்கிறார்கள். எனக்கு இப்போ உடனே என்ன ஞாபகம் வருதுன்னா, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் விவரம் தெரியும், பழைய ஆளுகளுக்கு தெரியும், இப்போ வர்ற தலைமுறைக்கு தெரியாது. ஒரு அயோக்கிய ஒரு மிஷினரி ஒரு பையன் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தான். அவன் பேர் கால்டுவெல்னு பேர். அப்போ இந்த கால்டுவெல் வந்த நேரத்தில், அப்போ கிறிஸ்தவ மதமாற்றம் நாடார்கள் சமுதாயத்தில் சில மதமாற்றம் வந்த நேரத்தில் ஒரு குழு, அதாவது நம்ம சங்கரன்கோயில் போகிற ரோட்டில் ஆலங்குளம், தென்காசி ரோட்டில் ஆலங்குளம் பக்கத்தில் ஒரு ஊர், அங்கே ஒரு அமைப்பு வச்சுருந்தாங்க நாடார்கள். யாராவது மதம் மாற்றிட்டான்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள போய் பார்த்து பேசி அவங்க நெத்தியில் விபூதி போட்டு அவங்கள மீண்டும் தாய் மதம் திருப்புறதுன்னு வச்சுருந்தாங்க. அப்படி பலர் கிறிஸ்தவன்லேருந்து ஹிந்துவாக திருப்பி வந்தான். அப்போ இந்த கால்டுவெல் என்ன சொன்னான் போயிட்டு அந்த கிறிஸ்தவ பயல்கள்கிட்ட, டேய் இனிமே அப்படி அந்த மதத்திலிருந்து யாராவது வந்து இந்த மாதிரி பண்ணினா நீ அவங்கள அடி, கிறிஸ்தவ மார்ட்ட கலெக்டர்கிட்ட சொல்லி நான் பார்த்துக்கிறேன்.
இன்னைக்கு இதே வேலை தமிழ்நாட்டில் நடக்குது. இப்போ ஏன் தமிழின் அடையாளம் கால்டுவல்னு இவனுங்க காட்டுறான்னு புரிஞ்சு வச்ச?
ஆமாம்.
அப்போ அந்த கால்டுவல் காலத்தில் அந்த வெள்ளக்கார கிறிஸ்தவ ஆட்சியில் என்ன அராஜகம் நடந்ததோ அந்த அராஜகம் என்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த கால்டுவலுக்குள்ள அந்த வெள்ளக்கார கிறிஸ்தவ அரசுக்கு எதிராக நடந்தது தானே சுதந்திர யுத்தம். இப்போ அதே யுத்தம் இன்றும் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்ம அடுத்த சுதந்திர யுத்தத்துக்கு தயாராக வேண்டும் அப்படிங்கக்கூடிய செய்தியைத்தான் நான் ஹிந்துக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு எந்த விஷயம் அன்னைக்கு கால்டுவல் இருந்த காலத்தில் தமிழகத்தில் நடந்ததோ இன்னைக்கு அதே கிறிஸ்தவ அராஜகங்கள் அன்னைக்கு எப்படி அவன் கலெக்டர்கிட்ட சொல்லி நடத்தினானோ இன்னைக்கு அதை ஸ்டாலின் அரசாங்கம் செய்து வருகிறது. மதுரையில் நடக்குது, மதுராந்தகத்தில் நடக்குது, ஒன்று தெற்க ஒன்று வடக்க, சென்னிமலையில் கோயிலுக்கு பக்கத்தில் ஒருத்தன் கொண்டு வச்சான் அது மேற்க, அப்படி எல்லா திசைகளிலும் குறைவில்லாமல் கால்டுவெல் என்னெல்லாம் அயோக்கியத்தன அரசாங்கத்தை வைத்து மதமாற்றத்திற்கு செய்தானோ அது அவ்வளவும் இன்று கிறிஸ்தவர்கள் செய்து வருகிறார்கள். ஹிந்துக்கள் தங்களை பாதுகாக்க அடுத்த சுதந்திர போராட்டத்திற்கு தயாராக வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவிக்கிறேன்.